அடுத்ததாக நமது மேடையை அலங்கரிக்க வருகிறார் குபேர கலச அறக்கட்டளையின் செயலாளர் குமார் சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய குபேர கலச அறக்கட்டளை வந்து கிட்டத்தட்ட 23வது கருத்தரங்கு நடந்துட்டு இருக்கு. அடுத்தடுத்து எப்படி 23 வந்துச்சுன்னு தெரியல. மாதம் மாதம் ஸ்பீடாக கண்ணை மூடி முடிக்கிறதுக்குள்ள அடுத்த மாதம் வந்துடுது. மேடம் நாளைக்கா கருத்தரங்குன்னு கேட்குற அளவுக்கு ஸ்பீடாக போயிடுது. உண்மையாலுமே இது நேற்று நடந்த விஷயம். அந்த அளவுக்கு வந்து நாங்கள் குரூப்பாக எல்லாமே பண்ணால் கூட இது முதன்மையாக எடுத்து செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா காளி மேடம், பாலா சார் ரெண்டு பேருமே. ஏன்னா ரெண்டு பேர்த்துக்குமே ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும்போது ஒரு குடும்பமாக இருந்து எல்லாத்தையும் முன்னாடி நின்று ரொம்ப அனுசரித்து பண்ணுறாங்க. அதனால் அனுசரித்து பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் காளீஸ்வரி மேடத்துக்கும் பாலா சாருக்கும் ஒரு நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த ஒரு சில நாளாக கரெக்டாக என்னால் பண்ணவே முடியல. ஆனால் அதெல்லாம் எதுவுமே பொருட்படுத்தாமல் நீங்கள் வரும்போது வாங்க சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால் அந்த அளவுக்கு இது ஒற்றுமையாக இருக்கிறதுக்கான காரணம் இது முழுக்க முழுக்க அதுக்கப்புறம் வந்த நண்பர்கள் எல்லாமே இன்ன வரைக்கும் அது பெருகிட்டே இருக்குது. அதனால் வந்து நிறைய நல்ல உள்ளங்களுக்கு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இங்கே ரொம்ப தூரத்துலேருந்து எல்லா ஊர்லேருந்து வந்துட்டு இருக்காங்க. எல்லா ஊர்லேருந்து வந்த அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா, யாருமே நம்ம டீமில் யாருமே கண்ணண்டு ரெடி பண்ணுறதே இல்லை. இப்போ நம்ம ரீசெண்டாக வெளியே இப்போ 5 நிமிஷம் முன்னாடி தான் எதை பற்றி பேசுறது மேடம் அப்படின்னு கேட்கும்போது அப்புறம் எதாவது நம்பர் சொல்லுங்கன்னு சொன்னோம். 8 சொன்னார். அப்போ 8ஆம் பாவத்தை பற்றி பேசிடலாம், அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே இல்லை. அப்போ 8ஆம் பாவத்தை பற்றி நம்ம என்ன பேசலாம் அப்படின்னா 6 8. ஒருத்தர் 6 பாலாசார் 6 சொல்ல, லட்சுமணன் 8 சொல்ல, 6 8 பேசிடுவோமே அப்படிங்கிற கதை, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம ஜாதகத்தில் சரி, மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல சரி, நிறையா அடிப்படையை படிச்சுட்டு இருக்கிற ஜோதிடர்களும் சரி, கடன் அப்படின்னு சொன்னோன்னுமே நேராக டக்குன்னு நம்ம கண் எங்கே போகும்னு கேட்டிங்கன்னா 6ஆம் பாவத்துக்கு தான் போகும். 6ஆம் பாவம்னு சொன்னோன்னுமே நம்ம கடன் அப்படிங்கிற விஷயத்தை போகும். ஆனால் அது மட்டும் இல்லை, 6ஆம் பாவம் அப்படிங்கிறது நேர்மையான கடன், அதாவது வங்கி கடன் வச்சுக்கலாம். ஒரு 85 பைசா 50 பைசா வட்டி கொடுக்கக்கூடிய கடன் அப்படிங்கிறது 6ஆம் பாவம். 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு பாவம் தன்னுடைய 3வது பாவத்தை வளர்த்தும் அப்படின்னு ஒரு பதிவு இருக்கு. அதாவது 6ஆம் பாவத்துக்கு 3ஆம் பாவம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் பாவம் வரும். அப்போ 6ஆம் இடங்கிறது நார்மலான கடன், 8ஆம் பாவங்கிறது ரொம்ப உயர்வான கடன், அதாவது கந்து வட்டி கடன் சொல்லுவாங்க. கந்து வட்டி கடன், நெருக்கடியான கடன், ஃபினான்ஸ் கடன். ஒரு 1 லட்ச ரூபா வாங்கிட்டு 1.5 ஒரு 3 லட்சம் 4 லட்சம் கட்டுறது முழுக்க 8ஆம் இடம். 6 லட்சம் ஒரு 6ஆம் பாவம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக வாங்கிட்டு நார்மலாக வாங்கினதும் தெரியாமல் கட்டினதும் தெரியாமல் போகிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம். அப்போது 8ஆம் இடங்கிறத நீங்கள் நெருக்கடி கடனாக எடுத்துக்கணும். அப்போ உங்கள்கிட்ட ஒரு வாடிக்கையாளர் வராங்க அப்படின்னா அந்த கடனோட தரத்தை முதல்ல பிரிச்சுக்கணும். தனியார் ஃபைனான்ஸு 5 ரூபா வட்டி, 10 ரூபா வட்டி, 8 ரூபா வட்டி, இதுக்கு 8ஆம் பாவத்தை நம்ம பரிகாரமாக பண்ணணும். நார்மலான கடன் இருக்குது அப்படின்னா 6ஆம் பாவத்தை நம்ம வந்து பரிகாரமாக வந்து நம்ம வந்து பண்ணணும். அப்போ இதில் ஃபஸ்ட்டு 6 8 நம்ம பிரிச்சிட்டோம். இதை தாண்டின ஒரு கடன்லாம் இருக்குது, பட் இதை ஷார்ட்டாக நம்ம பார்த்துக்கலாமே. அப்போ 8ஆம் பாவம் அப்படிங்கிறது ரொம்ப நெருக்கடியான கடன். 8ஆம் இடம் தான் அதிர்ஷ்டத்தை வச்சிருக்கு. உங்கள் ஜாதகத்தில் 8ஆம் அதிபதி எங்கே இருக்காரோ அது வளர்ச்சி. எப்பவுமே 2, 5, 8, 11 தான் உங்களுக்கு வந்து பண வரவு ஸ்தானத்தோட உயர்வுன்னு சொல்லுவோம். அப்போது 8ஆம் இடத்துல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. 8ஆம் பாவத்தில் அதிர்ஷ்டம் இருக்குது, லாட்ரி டிக்கெட் இருக்குது, உழைக்காத வருமானம் இருக்குது. ஒரு 70 வயசுக்கு மேலே, ஒரு 50 வயசுக்கு மேலே எனக்கு வருமானம் வருமா வராதான்னு ஒருத்தர் கேட்குறாருன்னா 8, 11 நல்லா இருந்தால் கடைசி வரைக்கும் வருமானம் வருங்க, உங்கள் கட்டை வருமானத்தோடு தான் போகும்னு அடித்து சொல்லலாம். 2, 5 நல்லா இருந்துச்சுன்னா 40 வயசு வரைக்கும் தாங்க வருமானம், 40 வயசுக்கு மேலே உங்கள் வருமானம் குறையும், சேஃப்டி பண்ணி வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் 8, 11 நல்லா இருந்தால் தான் 45 வயசுக்கு மேலே 50 வயசுக்கு மேலே உங்களுக்கான வருமான உயர்வு வரும். 2, 5 நல்லா இருந்தால் அதுக்கு முன்னாடியே நீங்கள் சம்பாரிச்சுக்கலாம். இப்படி நம்ம நிறைய கதை இருக்குது, கணக்கு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் தான் வந்து நமக்கு இப்போ எடுத்துருக்கிற சப்ஜெக்ட். இப்போ என்ன ஆகி போச்சு, கழுத்தை நெரிக்கிற கடன் இருக்குது சார், எனக்கு கடன் அடையணும் சார், இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா சார்? நிச்சயமாக இருக்குது. அதாவது ஒரு பாவத்துக்கு அதோடைய 11ஆம் பாவம் தான் நிவர்த்தின்னு வச்சுக்கோங்க. 7ஆம் இடமும் நிவர்த்தி, 11ஆம் இடமும் நிவர்த்தி. உதாரணம், லக்னம் சந்தோஷமாக இருக்கணும். இப்போ நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா என்னுடைய 11ஆம் பாவத்தை பிடிச்சிட்டா நான் சந்தோஷமாக இருக்கலாம். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா என் குழந்தை சந்தோஷமாக இருக்கணும், என் குழந்தை சம்மந்தமான விஷயத்துக்கு ஒருத்தருக்கு குழந்தையே இல்லைங்க, ஜாதகம் பார்க்க வராங்க அப்படின்னா 3ஆம் இடங்கிற வீரியம் செயல்பட்டால் தான் 5ங்கிற குழந்தை கிடைக்கும் இல்லையா? அப்போ 5ங்கிற குழந்தைக்கு 11ஆம் இடம் தான் வீரியத்தில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி தான் ஒரு பாவம் நமக்கு பிரச்சனையிலேருந்து தீக்கணும், அந்த பாவத்தோட பிரச்சனை தீரணும்னா அதுக்கு 11ஆம் பாவகத்தை பரிகாரமாக எடுத்துக்கணும். அப்போ நீங்கள் 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய நார்மலான கடன் வாங்கியிருந்தீங்கன்னா 4ஆம் இடத்தை எடுத்துக்கணும். ரொம்ப நெருக்கடியான கடன் வாங்கியிருக்கீங்க, 5 ரூபா வட்டி, 8 ரூபா வட்டி, 10 ரூபா வட்டி, மீட்டர் வட்டி அப்படின்னா 8ஆம் பாவத்துக்கு 11ஆம் இடம்னா 6ஆம் இடத்தை எடுத்துக்கணும். இதுதான் கான்செப்டோட ஒரு டெப்த், அப்படி வச்சுக்கோங்க. இது எப்படி சார் பரிகாரமாக மாற்றுறது? நம்ம ஸ்டைல் எப்பவுமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் இருக்கும். அப்போ 8ஆம் இடத்து அதிபதி, 8ஆம் இடம், 8க்கு 11ஆம் இடம் 6ஆம் இடம். உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் இடத்தை எடுக்கக்கூடாதுங்க. 6ஆம் அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரோ அது நெருக்கடியான கடன் தீர்றதுக்காக இந்த விஷயம். 6ஆம் அதிபதி நெருப்பு வீட்டில் போய் இருந்து அவர் என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்காரோ அந்த சாரநாதனுடைய தானியத்தை எடுத்து தீபம் போடணும். ரொம்ப சிம்பிளான பரிகாரம். இது எப்படி சார் எடுத்துக்கிறது அப்படின்னா, 6ஆம் பாவ அதிபதியாக இருக்கிற வந்து செவ்வாயின்னு வச்சுக்கோங்களேன். 6ஆம் அதிபதி செவ்வாய் போய் குரு வீட்டில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ குரு வீட்டில் இருக்காரு, அது மீனத்தில் இருக்காருன்னு எடுத்துக்கோங்களேன், அது நீர் வீடு. ஓகேவா? அப்போ நீர் பரிகாரம் தான் பண்ணணும். நீர் பரிகாரம் என்ன சார் அப்படின்னா, கோயிலுக்கு, அதாவது கடகத்திலேயோ விருச்சிகத்திலேயோ மீனத்திலேயோ உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் அதிபதி இருந்தால் நீங்கள் கோயிலுக்கு போகும்போது அபிஷேகம் பண்ணுறது, இளநீர் வாங்கி கொடுக்கறது, பன்னீர் வாங்கி கொடுக்கறது, உங்கள் கையால் விநாயகருக்கு தண்ணீர் ஊற்றுவது, இந்த மாதிரி நீர் சம்பந்தமான அனைத்து விஷயம், காவடி எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயம், நீர்மோர் பந்தல் கொடுக்கறது, தண்ணி கேன் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி முழுக்க முழுக்க நீர் சம்பந்தமான விஷயத்தில் நீங்கள் அபிஷேகம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ண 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 மாற்றத்தை கொடுக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்பர் 1, இது ஆறாம் அதிபதி நீர் வீட்டில் இருந்தான். அவர் நின்ற நட்சத்திரநாதன், உதாரணத்துக்கு கேது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கேதுவாக இருக்கார் அப்படின்னா ஒரு சின்ன பித்தளை தட்டம், ஒரு சின்ன தட்டம் எடுத்துக்கிறீங்க. அந்த தட்டத்தில் ஒரு கைப்பிடி முழுக்க கொள்ளு பருப்பு இருக்கு இல்லைங்களா, கொள்ளு வந்து பரப்பி வச்சுக்கிறீங்க. அந்த கொள்ளுக்கு மேலே தீபம் போடணும். இழுப்ப எண்ணெய் தீபமே கடன் பிரச்சனைக்கான தீர்வுக்கான நல்ல தாந்திரிக பரிகாரமாக இருக்கும். அப்போது ஒரு தட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளு பருப்பு ஆறாம் பாவ அதிபதி கேதுவாக இருந்தால், புரியுது இல்லைங்களா, ஆறாம் பாவ அதிபதி கேதுவாக இருந்தால் கொள்ளுப்பருப்பு பரப்பி அதன் மீது கார்த்திகை தீபத்தை வச்சு மண் விளக்கு வச்சு நீங்கள் இழுப்பெண்ணெய் தீபம் போட வேணும். பாயிண்ட் நம்பர் 1. ஆறாம் பாவ அதிபதி சுக்கிரனா இருக்கு அப்படின்னா, அது பரணி பூரம் பூராடமாக இருக்கு அப்படின்னா நீங்கள் மொச்ச பயிறு வச்சும் தீபம் போடலாம், கற்கண்டு தீபமும் போடலாம். கற்கண்டு தீபம் பொருளாதார தடையை நீக்கும். ஒரு டிப்ஸாகவே எடுத்துக்கங்களேன். சின்ன கற்கண்டு, இவ்வளோ பெரிய கற்கண்டு எடுத்துக்கிறீங்க, எனக்கு ஒரு பக்கம் நான் பணம் கேட்க போகிறேன், எனக்கு பணம் கிடைக்கணும் சாமி அப்படின்னா கற்கண்டு எடுத்து தலையை ஒரு 6 முறை சுற்றி வச்சு அழகா அப்படி நொறுக்கி செடிக்கு எறும்புக்கு போட்டுட்டு போய் பாருங்களேன். செடிக்கு கீழே போட்டிங்கன்னா எறும்பு வந்து சாப்பிட்டு போகுது. கற்கண்டை உடச்சி போட்டு போனீங்கன்னா பொருளாதார தடைகள் விலகும். கற்கண்டு தீபம் நீங்கள் போட போடவும் பொருளாதார தடைகள் விலகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஆறாம் பாவ அதிபதி சுக்கிரனா இருந்தால் மொச்ச பயிர் வச்சு அது மேலே சென்டரில் வச்சு கார்த்திகை தீபம் போடலாம், இழுப்பெண்ணெய் வைத்து, அல்லது கற்கண்டு தீபமும் போடலாம். ஆறாம் பாவ அதிபதி உங்களுக்கு ஒருவேளை சூரியனோட நட்சத்திரமாக இருக்குது அப்படின்னா கோதுமை தீபம், அதாவது கோதுமை அரைக்காத தானிய கோதுமை வச்சு அதன் மீது கார்த்திகை தீபத்தை வச்சு இழுப்பெண்ணையில் நீங்கள் தீபம் வந்து போடலாம். என்ன கிழமை போடணும்னா கடைசியாக சொல்கிறேன். அப்போ ஆறாம் பாவ அதிபதி சூரியனோட நட்சத்திரமாக இருந்தால் கோதுமை தீபம் போடலாம். ஆறாம் பாவ அதிபதி சந்திரனாக இருந்தால், ரோகிணி அஸ்தம் திருவோணமாக இருந்தால் கல்லுப்பில் தீபம் போட வேண்டும். நெல்லை பரப்பி தீபம் போட வேண்டும். நெல் அழகாக நெற்கதிர் வாங்கி, அந்த காலத்தில் வாசலில் நெற்கதிர் கட்டி விட்டுருந்தாங்க, நிறைய பணம் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ நெற்கதிரே இல்லை, பொருளாதாரத்தோட அதிகமாக வந்துட்டு இருக்கு. அப்போது நெற்கதிர் வச்சு அது மேலே இழுப்பண்ண தீபம் போட்டிங்கனாலும் பொருளாதார தடைகள் வந்து உங்களுக்கு வந்து விலகும். ஆறாம் அதிபதி நமக்கு ஒருவேளை மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டமாக இருந்துச்சுன்னா துவரம்பருப்பும் நீங்கள் சேர்த்திக்கலாம். வெந்தயத்தையும் நான் சொல்லுவேன், செவ்வாய் குருவுக்கு வந்து வெந்தயம் வரும். அப்போ வெந்தய தீபமும் போடலாம். அதாவது வெந்தயத்தை பரப்பி அதன் மேலே கார்த்திகை தீபத்தை வச்சு போடலாம். ஆறாம் பாவ அதிபதி உங்களுக்கு சுவாதி திருவாதிரையாக இருக்குது, அதாவது ராகுசாரமாக இருக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுளுந்து சொல்லுவாங்க இல்லையா, மொட்டுளுந்து வச்சு அதன் மீது நீங்கள் வச்சு தீபம் போட்டிங்கனாலும் உங்களுக்கு இழுப்பெண்ணெய் தீபம் போடும்போது மாற்றத்தை கொடுக்கும். ஆறாம் பாவ அதிபதி நின்ற நட்சத்திரம் குருவாக இருக்காரு அப்படின்னா நீங்கள் மெயினாக பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் தீபம். அழகாக மஞ்சத்தூள் போட்டு தட்டத்தில் அழகாக பரப்பி அதற்குள்ளே நீங்கள் கார்த்திகை தீபத்தை வச்சு இழுப்பெண்ணெய் தீபம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆறாம் பாவக அதிபதி பூஷம் அனுஷம் உத்திரட்டாதின்னு சனியோட நட்சத்திரமாக இருந்துச்சுன்னா கடுகு எண்ணெய் தீபம் போட்டால் மிகச்சிறப்பு. கடுகை பரப்பி தீபம் போட்டாலும் மிகச்சிறப்பு. சீரகம் போட்டு, அதாவது கருஞ்சீரகம்னு சொல்லுவோம், கருப்பு எள்ளும் நீங்கள் கலந்துக்கலாம். புரியுது இல்லைங்களா? கருப்பு எள்ளு வச்சு தீபம் போட்டிங்கனாலும் மாற்றத்தை கொடுக்கும். ஆறாம் பாவக அதிபதி ஆயில்யம் கேட்டை ரேவதி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பச்சை பயிறு வச்சு தீபம் போடும்போதும் நல்லாயிருக்கும். வெற்றிலை தீபம் சூப்பராக கேட்கும். வெத்தலை தீபம் இந்த புதனோட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ ஆறாம் பாவ அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கான விஷயத்த நான் சொல்லிட்டேன். ஆறாம் பாவ அதிபதி நீர் வீட்டில் இருந்துச்சுன்னா நீர் அபிஷேகம் சொல்லிட்டேன். ஒருவேளை நெருப்பு வீட்டில் இருக்குது அப்படின்னா அணையா விளக்கு வாங்கி கொடுக்கறது, சூடம் வாங்கி கொடுக்கறது, ஹோமத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, தொடர்ச்சியாக அந்த கோயிலுக்கு லைட் செட்டிங் வாங்கி கொடுக்கறது, நெருப்பு சம்மந்தமான வெளிச்சம் சம்மந்தமான எல்லா விஷயங்களையும் நீங்கள் வாங்கி கொடுக்க வாங்கி கொடுக்க உங்களுக்கான அந்த உக்கிர தோஷம் நீங்கும். ஆறாம் பாவகதிபதி நில வீட்டில் இருந்தால் கோவிலுக்கு மண் வாங்கி கொடுக்கறது, செங்கல் வாங்கி கொடுக்கறது, நிலமா செடிகளை வச்சு நட்டு கொடுக்கறது, செடிகளை நட்டு வைக்கிறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அப்போ நிலமாக இருக்கும்போது குலதெய்வத்தோட கோயில் மண்ணை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சிருந்தாலும் உங்களுக்கு பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள் நல்லாயிருக்கும். ஆறாம் பாவக அதிபதி காற்று வீட்டில் இருந்தால் காற்றுல என்னங்க வரும்? அழகாக சுவாசம் வரும் இல்லையா? சாம்பிராணி புகை. சாம்பிராணி புகை தொடர்ச்சியாக நீங்கள் வீட்டுக்கு போட்டாலும் சரி, கோயிலுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் சரி, நல்ல மாற்றத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ தொடர்ச்சியாக கோயிலுக்கு ஊதுபத்தி வாங்கி கொடுக்கறது, சாம்பிராணி புகை வாங்கி கொடுக்கறது, முடியாத ஒரு ஸ்கூல் இருக்குது, ஒரு முதியோர் இல்லம் இருக்குது அப்படின்னா அப்படியே நீங்கள் வந்து ஃபேன் வாங்கி கொடுக்கறது, அந்த இடத்துக்கு ஃபேன் வாங்கி கொடுத்துட்டீங்கனாலும் உங்கள் கர்மா வந்து குறையும். முதியோர் இல்லத்துக்கு அடுப்பு வாங்கி கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு குறையும். முதியோர் இல்லமோ அல்லது மாற்றுத்திறனாளிகள் இல்லமோ அவர்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உணவு வாங்கி கொடுத்தாலும் உங்களுக்கு இது சார்ந்த விஷயங்கள் வந்து இருக்கிற தீர்வு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அப்போது நின்ற நட்சத்திரத்துக்கும் சொல்லியாச்சு, அது நெருப்பு நிலம் காற்று நீருக்கும் நம்ம வந்து சொல்லியாச்சு. அப்போது இது எட்டாம் பாவம்னு சொல்லக்கூடிய பெரிய கடனுக்கு தான் ஆறாம் பாவத்தை இயக்கணும். ஆறாம் இடம் சின்ன கடன் தாங்க எனக்கு மொத்தமாகவே இருக்குங்க, ஒரு 5 லட்ச ரூபா கடன் இருக்குங்கன்னா இது அப்படியே நீங்கள் நாலாம் அதிபதி நின்றதா மாற்றிக்கணும். புரியுது இல்லைங்களா? அது நீங்கள் ஜோசியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை ஜோசியரே பார்த்துட்டு இருக்கீங்க, படிக்கிற மாணவர்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். 8க்கு தான் இந்த 6 சப்ஜெக்ட். 6க்கு நாலாம் அதிபதி எங்கே நிற்கிறாரோ எடுத்துக்கணும். உங்களுடைய கடனுடைய தீவிரத்தை பொறுத்து இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து மெயினாக வந்து பண்ணிக்கலாம். பொதுவாகவே குபேர செல்வம் வரணும், பொருளாதாரம் வரணும் அப்படின்னா மகாலட்சுமி இல்லையா? மகாலட்சுமியோட அம்சம் யாருன்னு கேட்டிங்கன்னா பசுமாடு இல்லைங்களா? ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 20 வாழைப்பழம் எடுத்துகிட்டு போய் உங்கள் கையால் பசுமாட்டுக்கு அழகாக நீங்கள் கொடுக்குறீங்க. அந்த நாக்கில் மகாலட்சுமி இருக்காங்க இல்லையா, அந்த நாக்கில் இருக்கிற லட்சுமி அப்படியே அந்த பசுமாடு அந்த நமக்கு பழத்தை சாப்பிட சாப்பிட கையில் படும்போது அந்த உடம்பு முழுக்க மகாலட்சுமியோட அம்சம் நமக்கு வந்து பரவும். அதனால் மகாலட்சுமியின் அம்சமான கோமாதாவுக்கு பழம் வாங்கி கொடுக்கறது ஃபர்ஸ்ட் பரிகாரம். அடுத்தது அவங்களுடைய வலதுல இடது கால் மண், கோமாதா இருப்பாங்க பசுமாடு, பசுமாட்டுடைய வலது பகுதி முழுக்க சிவனோட அம்சம், இடது பகுதி முழுக்க சக்தியோட அம்சம். அப்போது இடது காலுடைய முன்பகுதியில் இருக்கக்கூடிய காலடி மண், ஒரு தோட்டம் பக்கத்தில் இருக்க போது உங்களுக்கு பெரிய வேலையா, பழம் வாங்கி கொடுக்குறீங்க, அழகாக அந்த மாடு அந்த பக்கம் எட்டு வச்சுனே அந்த காலடி மண்ணை எடுத்துக்கிறீங்க. பசுமாட்டுடைய இடது காலடி மண் எடுத்து மஞ்சள் துணியில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வச்சு அழகாக புகை பிடிச்சி பூஜை பண்ணி எங்களுக்கு கடன் பிரச்சனை தீரணும், பொருளாதார பிரச்சனை தீரணும், என்றைக்கும் பொருளாதாரம் வந்துக்கிட்டே இருக்கணும்னு மனசார வேண்டிக்கிட்டு அந்த கோமாதாவோட அம்சமான மண்ணை நீங்கள் வீட்டில் வச்சு பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பொருளாதார தடைகள் வந்து விலக ஆரம்பிக்கும். கடன் சார்ந்த பிரச்சனை வராமல் இருக்கும். எட்டாம் பாவகத்துக்கு இன்னொரு பரிகாரம் ஏதாவது இருக்கா சார்? நிச்சயமாக இருக்குது. எட்டாம் பாவத்தையே தொழிலாக எடுத்து செய்கிற ஆட்களுக்கு நீங்கள் உணவு வாங்கி கொடுத்தீங்கன்னா எட்டாம் பாவக ரீதியான அவமானம், விபத்து, கெட்ட பேர், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத வேறு இல்லீகல் பிரச்சனைகள், சொத்து ரீதியான பிரச்சனை, கண்ணுக்கு தெரியாத மாந்திரிகம், செய்வனை, கோளாறு, புதையல் எல்லாமே எட்டில் தான் இருக்குது. இதெல்லாம் எனக்கு இருக்குது, மாந்திரிக பயம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது சார், நான் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஷ்டமி திதி அன்னைக்கு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் டிரைவர், அவர் அதையே தொழிலாக பண்ணிகிட்டு இருக்கார். ஒவ்வொரு ஆம்புலன்ஸ் டிரைவருக்கும் நமக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா, குடும்பத்தில் இருந்தாங்கன்னா முதல் கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எத்தனை உயிரை அவங்க காப்பாற்றுறாங்க. அப்போது ஆம்புலன்ஸ் டிரைவர் முழுக்க எப்பவுமே எட்டாம் பாவத்தோடு இருக்காங்க. ஏன்னா சாப்பிட்ருப்பாரு, டக்குன்னு ஃபோன் வரும், இந்த ஏரியாவில் ஆக்சிடென்ட்னு சொன்னால் அப்படியே சாப்பாடை வச்சு போட்டு வண்டி வேகமாக எடுத்து கிட்டத்தட்ட 80-90 ஸ்பீடில் எவ்வளோ ஏரியா வந்தாலும் போய் அந்த உயிரை காப்பாற்றி விபத்தையே அழகாக ஃபேஸ் பண்ணுற தொழில் எட்டாம் பாவக தொழில்னு சொல்லுவேன் ஆம்புலன்ஸ். அப்போது ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு உணவு வாங்கி கொடுக்குறது, நல்ல உணவாக வாங்கி கொடுங்க, திருப்தியான ஹோட்டலுக்கு கூடி வாங்கி கொடுங்க, அல்லது உடை தானமாக கொடுக்கறது, அல்லது அவங்களுக்கான ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து பண்ணுறது. ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் உங்கள் ஏரியாவில் இருக்காரு, வீடு கட்டிக்கிட்டு இருக்காருன்னா அவருக்கு ஒரு 10,000 ரூபா கொண்டு போய் கொடுங்க, தப்பே இல்லை. ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கார் அப்படின்னா, புரியுது இல்லைங்களா? இந்த மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு நீங்கள் கொடுக்கலாம். இந்த தொழில் பண்ணி எட்டாம் பாவ தொழிலில் நிறைய தொழில் இருந்தால் கூட இவங்க தான் நமக்காக எங்கே இப்போ நாளைக்கு எனக்கா இருக்கலாம், யாருக்கா இருக்கலாம், யாருக்கா இருந்தாலும் டக்குன்னு வந்து காப்பாற்ற போகிற முகம் தெரியாத ஒரு உயிரில் முதன்மையான உயிர் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆம்புலன்ஸ் டிரைவர் தான். அப்போ இவருக்கு நம்ம பண்ணக்கூடிய கர்மா கூட இல்லை, அவங்க நம்ம செய்யக்கூடிய சேவை அவங்க நமக்கு செய்கிற சேவைக்கு நம்ம கொடுக்குற ஒரு சின்ன விஷயம் தான், வேறு ஒன்றும் இல்லை. இதை செய்யுங்க, உங்களுடைய எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் கட்டாயம் உங்களுக்குள்ள மாற்றத்தை கொடுத்து நல்ல வளர்ச்சியை நிச்சயமாக கொடுக்குங்கிற எந்த மாற்று கருத்து இல்லை. மீண்டும் இதே போல் ஒரு அடுத்த மாத கருத்தரங்கில் வெவ்வேறு தலைப்பில் நம்ம பேசலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். 9787779954 இது நம்மளுடைய நம்பர். இந்த நம்பருக்கு முடிஞ்ச வரைக்கும் கால் பண்ணுங்கள். நான் வீட்டில் எடுப்பாங்க. மெசேஜ் போடுங்க, ரிப்ளை முடிஞ்ச வரைக்கும் நான் கொடுக்குறேன். நான் நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது, நான் ஃபோனே எடுக்கிறது இல்லை. ஏன்னா நேரில் கஸ்டமர் பார்க்குற காரணத்தினால தான். மெசேஜில் கண்டிப்பாக நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ரிப்ளை கொடுக்குறேன். நன்றி நண்பர்களே, நன்றி.
மிக அற்புதமாக பேசிய நமது குமார் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு பாலா சார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.